அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியா முர்சலீன் நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது அகீதா, நம்பிக்கை, அடிப்படை நம்பிக்கை சம்பந்தமான விளக்கங்களை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அதாவது ஈமான் பாகம் இருபத்தி நாலு, அல்லாஹுவை நேசிப்பதும் வணக்கமே என்பதை பற்றிய காணொளி. தனக்காக தனது அடிமைகளை என்னென்ன செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தனது திருக்குர்ஆனிலும் தனது திருத்தூதர் வாயிலாகவும் கற்றுத்தந்திருக்கிறானோ அவை யாவும் வணக்கங்கள் தான். அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது, அல்லாஹுவை அன்றி பல கடவுள்களை கற்பனை செய்து அல்லாஹுவை விரும்புவது போல் அவர்களை விரும்புவோரும் மனிதர்களில் இருக்கின்றார்கள். நம்பிக்கை கொண்டோர் அவர்களை விட அல்லாஹுவை அதிகம் நேசிப்பார்கள். அநீதி இழைத்தோர் வேதனையை காணும் போது அனைத்து வல்லமையும் அல்லாஹ்வுக்கே என்பதையும் அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்பதையும் கண்டுகொள்வார்கள். அல் குர்ஆன் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தஞ்சாவது வசனம். அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும் வேண்டும் என்று மட்டும் சொல்லாமல் அல்லாஹுவை நேசிப்பது போல் அல்லாஹ் அல்லாதவர்களை நேசிக்கல் ஆகாது, நேசிக்க கூடாது என்றும் அல்லாஹ் இங்கே நமக்கு கற்றுத்தருகிறான். மற்ற எவரையும் எதனையும் விட அல்லாஹுவை அதிகம் நேசிப்பவர்களே மூமின்கள் என்றும் இங்கே விளக்கம் தருகிறான். யார் அல்லாஹுவை நேசிப்பது போல் அல்லாஹ் அல்லாதவர்களை நேசிக்கின்றாரோ அவர் அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கியவராவார். இது சிராத் சூரத்துல் பாத்திஹாவில் ஈயாக்க நாபது என்ற ஒரு உறுதிமொழி வருது பாருங்க. அந்த ஈயாக்க நாபது என்ற இறைவா உன்னையே வணங்குகிறோம், உன்னை மட்டுமே வணங்குகிறோம், வேறு யாரையும் வணங்க மாட்டோம் என்று அதோடைய அர்த்தம். அதில் ஈயாக்க நாபது என்னும் உறுதிமொழியை மீறியவராவார். இதுதான் இதோடைய அடிப்படை. இறைவன் அளவுக்கு மற்றவர்களை நேசிப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த காபீர்களுடைய, அதாவது இஸ்லாத்தை ஏற்காதவர்களுடைய கொள்கையாக இருந்திருக்கிறது என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாக்குகின்றது. அல்லாஹ் மட்டும் கூறப்படும் போது அல்லாஹ் என்று மட்டும் கூறப்படும் போது மறுமையை நம்பாதோரின் உள்ளங்கள் சுருங்கி விடுகின்றன. அவன் அல்லாதோர் கூறப்பட்டால் உடனே அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர் என்று அல்லாஹ் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறான். இறைவனின் பெயரை கூறும்போது ஏற்படாத மகிழ்ச்சி இறைவன் அல்லாத மற்றவர்களை கூறும்போது ஒருவனுக்கு ஏற்படுமானால், இறைவனின் அழைப்பை அதாவது பாங்கை கேட்கும்போது ஏற்படாத பக்தி சமாதிகளை காணும் போதும் ஒருவனுக்கு ஏற்படுமானால் அவனது உள்ளத்தில் இறைவனின் நேசத்தை விட மற்றவர்களின் நேசமே அதிகமாக குடிக்கொண்டுள்ளது என்று பொருள். ஈயாக்க நாபுது என்பதை அவன் பூரணமாக ஏற்கவில்லை என்பது அதனுடைய அர்த்தம். இறைவனது கட்டளை இதுதான் என்று கூறப்படும் போது எனது தந்தை, எனது தாய், எனது மனைவி, எனது மௌலவிமார்கள், அசரத்துமார்கள் இப்படி கூறுகிறார்களே என்று ஒருவன் கூற துணிந்து விட்டால் அவனது உள்ளத்திலும் இறை நேசத்தை விட அவனது குடும்பத்தினர் மீது அதிகமாக நேசம் இருக்கிறது, அவனுடைய அவன் விரும்பும் உலமாக்கள் மீது அதிகமாக நேசம் இருக்கிறது என்று அர்த்தம். ஈயாக்க நாபுது உன்னையே வணங்குகிறோம் என்பதற்கும் இவனுக்கும் சம்பந்தமே இல்லை. இதுக்கு மேலே உள்ள விளக்கங்களை அடுத்தடுத்த பகுதியில் பார்ப்போம். தொடராக காணொலியை பார்த்து வாங்க. என்னுடைய சேனலை சர்வீஸ் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கும் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வட்டத்தாருக்கும் ஷேர் செய்து அறிமுகப்படுத்தி இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கரத்தை தரும்போது அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.